ஏய், இன்னைக்கு சாட்டர்டேல நாம பேசி வச்ச மாதிரி சாட்டர்டேனா ஒரு கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம் தானே சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாம எல்லாரும் கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம். ஏய், கூட்டாஞ்சோறு சூப்பரா இருக்கும்ல.
ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு எங்கள் வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க.
ஆமா, நல்ல ஐடியா. நம்ம மறந்தே மறந்துட்டோம். இன்னைக்கு சாட்டர்டே. வாங்க, நாம எல்லாரும் கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம். கூட்டாஞ்சோறு இங்கேயே செஞ்சு சாப்பிட்டா எங்க இருக்கும்? நம்ம வேணா வேற எங்கனா இடத்துல போய் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? வேற எங்க போலாம்?
ஏய், எனக்கு ஒரு இடம் தெரியும், நான் பார்த்து வச்சிருக்கேன். அந்த இடத்துல போய் செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும், வியூவும் சூப்பரா இருக்கும். ஆனா கூட்டாஞ்சோறு என்ன செய்யலாம்னு தெரியலையே. ஏய் வாங்க, முதல்ல அந்த இடத்த போய் பார்க்கலாம். அந்த இடத்த போய் பார்த்தாலே நம்மளுக்கு பிடிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் நமக்கு டிசைட் பண்ண கரெக்டா இருக்கும்.
ஓகே ஓகே, நானும் போறேன். ஏய் இரு இரு, நாங்களும் வரோம். சரி வாங்க, நம்ம எல்லாருமே போலாம். ஆ ஓகே.
எல்லாருமே ரெடி ஆயிட்டோமா? வாங்க நாம கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம்.
எங்க இருக்கு நீ சொன்ன இடம்?
அதோ அதோ அங்கதான் இருக்கு. ஏய், இந்த இடமே சூப்பரா இருக்கு. இந்த வியூவும் நல்லா இருக்கு. உள்ள போற இடமே பக்கத்துல சுத்தி வே எல்லாம் சூப்பரா இருக்கு. இங்க பாரு, அழகா கிரீனரியா இருக்குல்ல. கூட ஒரு கிணறு, பக்கத்துலயே ஒரு சின்ன வீடு, மாட்டு வண்டி, பின்னாடி தோட்டம். ஈ சூப்பரா இருக்குப்பா நீ கூட்டிட்டு வந்த இடம்.
ஏய், ஆமால, எனக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்தது. நல்லா இருக்குல்ல? இங்கேயே நம்ம கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் போல. ஏய் ஆமாப்பா. ஆமா, நாம என்ன கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடலாம்?
ஈ, நம்ம வேணா இன்னைக்கு சக்கரை பொங்கல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் கூட்டாஞ்சோறுலேயே நம்ம லெமன் ஜூஸ் தானே போட்டோம், அது சிம்பிளா இருந்தது. இந்த வாட்டி வேணா நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பார்க்கலாம்.
ஆனா ஃபயர் எல்லாம் நம்மளுக்கு சேஃப் இல்லையே.
பரவாயில்ல, நான் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்து ஃபயர் மட்டும் ஹேண்டில் பண்ண சொல்லிடுறேன். நாம ஆனால் செஞ்சு சாப்பிட்லாம், அதுதான் சூப்பராக இருக்கும்.
ஏய் அமுக்கு டுமுக்கு அம்மா டுமால். ஏய் ஜாலி ஜாலி, நாம செஞ்சு சாப்பிட போறோம் கூட்டாஞ்சோறு.
ஆமாம், கூட்டாஞ்சோறு செய்யறதுக்கு, சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவைப்படும், அதுக்கான இன்க்ரீடியன்ஸா நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க பச்சரிசி எல்லாம் சொன்னாங்க. சரி ஓகே இருங்க, நான் போய் எனக்கு என்னென்ன தோணும் எங்கள் அம்மா கிட்ட கேட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்களும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா தியா, ஆமா நானே எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, வெல்லம். நான் வெல்லம் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. நீங்க என்ன எடுத்துட்டு வந்தீங்க? நான் முந்திரி திராட்சை, நான் நெய். ஆமா, நான் நானா பேர் சொல்லுங்க.
ஓகே, மாஷா முந்திரி திராட்சை எடுத்துட்டு வந்தா, நிலா நெய் எடுத்துட்டு வந்தா, ரியா வெள்ளை எடுத்துட்டு வந்தா. ஏ ரியா இல்லை, தியா. ஓகே ஓகே, தியா வெள்ளை எடுத்துட்டு வந்தா, ரியா சிறுபருப்பு எடுத்துட்டு வந்தா, சாரு பச்சரிசி எடுத்துட்டு வந்தா. ஏய் சூப்பர்ப்பா, எல்லாருமே எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க. நெக்ஸ்ட் என்ன, கூட்டாஞ்சோறு தானே? Let's we start. ஏ வெயிட் வெயிட், அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் பாக்ஸ் பற்ற வைக்கணும்னா அதுக்கு நான் போய் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். அவங்க நம்மளுக்கு இந்த அடுப்பை ஆன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இல்லை இல்லை, பற்ற வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. தப்பாக சொல்லிட்டேன், அதே ஏண்டி பிடிக்கிற? சரி ஓகே, நீ போய் உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வா. வந்துட்டாங்களா? இப்போ அடுப்பை பற்ற வைக்க சொல்லிடு அவங்கள. அடுப்பை பற்ற வச்சுட்டாங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம சமைக்கலாம்ல. யாருக்கு சமைக்க தெரியும்? வேணா உங்கள் அக்காவே சமைச்சு கொடுத்துட சொல்ல. சரி ஓகே, நான் எங்கள் அக்காவே சமைச்சு கொடுத்துட சொல்லிடுறேன். அவங்களே வந்து என்ன சமைக்கணுமோ சமைச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி பார்த்து கற்றுக்கிட்டா தானே அடுத்த வாட்டி நம்மளே செய்ய முடியும். எங்கள் அக்கா வந்துட்டாங்க, இனிமேல் அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போது இந்த கடாய் வைக்கலாமா அந்த கடாய் வைக்கலாமா? ஆ ஏதாவது ஒன்று வைங்கண்ணா.
நோ, நீ சமைக்கிற மாதிரி யோசிக்கிற, அவங்க தானே சமைக்க போறாங்க. கம்முனு இங்க பாரு, அடுப்பு பத்த வச்சுட்டாங்க. ஏய் ஜாலி. இப்ப நாம சமைக்க போறோமே, சமைக்க போறோமே, நாம இப்ப சமைக்க போறோமே. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி.
ஓகே குட்டீஸ், இப்போ நாம இதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஊற்றாத, நிறைய ஊற்றிடு. ஏய் இன்னும் உங்கள் அக்கா போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம், நம்மளே செஞ்சுக்கலாம். அவங்க சொல்லிட்டாங்க, நிறைய சுடு தண்ணி ஊற்றுனாதான் ஆச்சி, பச்சை தண்ணி ஊற்றுனாதான் அது சாதம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்க, சுடு தண்ணி வெந்ததுக்குள்ள நாம் அரிசியும் பருப்பையும் கழுவி வச்சுக்கலாம். அப்போதான் அது கழுவி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? ஆ எங்கள் அக்கா தான் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நானும் பார்த்துருக்கேன், எனக்கும் சமைக்க தெரியும். இனிமேல் நானே சமைக்கிறேன். யாரு? ரியா. நீயா இதை சொல்கிற? ஆமாம், இனிமேல் ரியாவே தான் சமைப்பா. இப்போ நம்ம அரிசி கழுவிக்கலாம், கூடவே பருப்பையும் எடுத்துக்கலாம். அரிசி ஒரு கப், சிறுபருப்பு கால் கப், ரெண்டுத்தையும் சா எடுத்துக்கிட்டு அதை இப்போ கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி, தண்ணி பின்னாடி இருக்கா, தண்ணி எடுத்து கழுவிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, தண்ணி எடுத்துக்கிட்டேன்னா பச்சரிசி ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கலாம். இதில் எதுவுமே தங்கக்கூடாது, எல்லாமே எடுத்து போட்டுடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த சட்டிக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம போட்டிருக்கிற அரிசியும் பருப்பும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணும்? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுமா? நெக்ஸ்ட்டு இது கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வெல்லத்தை சேர்க்கணும். ஏய் நான் பண்ணுறேனே, வெல்லத்தை சேர்க்கிறேனே. ஏய் கொஞ்சம் வெல்லத்தை எடுத்து சாப்பிட்றலாமா? ஏய் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு, கம்னுருங்க. வெள்ளம்லாம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலுக்கு எங்கே போவீங்க? வெயிட் பண்ணுங்க, நம்ம சக்கரை பொங்கலே சாப்பிட்லாம். ஆமாம் ஆமாம், நம்ம சக்கரை பொங்கலே சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் டக்குன்னு உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன்.
ஏய் ஜாலிப்பா, சூப்பரா இருக்கு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுறது கூட்டாஞ்சோறுனா சூப்பரா இருக்குல்ல? I like this பா. ஏய் இது என்ன இவ்ளோ நேரம் எடுக்குது? இது என்னத்துக்கு வெந்து நாம என்னத்துக்கு இதுல வெல்லத்தை போட்டு எப்ப சாப்பிடுறது?
இரு இரு, இதை பாரு, இப்போ அரிசி வெந்துருச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இல்லை நம்ம வெல்லத்தை போட்டுடலாம். இடிச்சு தானே வச்சுருந்தோம், இதுவே தண்ணியில் கரைஞ்சிடும். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் இதை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டேன்னா அதுவே வெந்துடும். நீ அவசரப்படாமல் கொஞ்ச நேரம் பொறுமையே இரு. அதுக்குள்ளே நாம் இப்போ முந்திரியும் திராட்சையும் நெய்யில் தாளிச்சு எடுத்துக்கலாம். நெய் ஊற்றிக்கிட்டு, நெய் ஊற்றிட்டோமா? நெக்ஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். திராட்சை, அதுக்கப்புறம் முந்திரி, தேவையான அளவு முந்திரி போட்டோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரையும் மிக்ஸ் பண்ணணும்.
ஈ, குடு குடு, நான் வறுக்கிறேன்.
இது பாரு, எல்லாரும் பண்ணதை பாரு. முன்னாலதான் உங்ககிட்ட பேசி பேசியே கருகி போயிடுச்சு பாரு. இப்போ கருகிச்சு பாரு முந்திரியும் திராட்சையும்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதுவும் நல்லா டேஸ்டா தான் இருக்கும்.
முன்னால கேட்டது நீ ஓகே சொல்ற. இங்க பாருங்க, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
ஈ, ஜாலி ஜாலி ஜாலி, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஈ, ஜாலி பா, ஈ, சக்கரை பொங்கல் சூப்பரா இருக்குப்பா. ஈ, அழகா இருக்கு பாரு. உள்ள வாவ். ம், பார்க்கும்போதே எனக்கு எச்சி ஊறுது. ஈ, சீக்கிரம் எடுத்து வெளியே வைய, நம்ம சாப்பிடலாம்.
இரு இரு, முதல்ல இது தாளிச்ச அது என்னது வறுத்த முந்திரி திராட்சை உள்ள சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்.
ம், ஞம், ஞம், ஞம். நல்லா ஸ்வீட்டா சூப்பரா இருக்கும் போலயே சக்கரை பொங்கல். ஈ, சீக்கிரம் பண்ணுடி, நம்ம சாப்பிடலாம்.
ம் ஓகே ஓகே பண்ணிட்டேன். இப்போ ரெடி ரெடி டு சர்வ். இப்போ ஒரு தட்டு, அது பக்கத்தில் நம்ம செஞ்ச சக்கரை பொங்கல். இப்போ இதை எடுத்து தட்டில் போட்டுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
சொல்லிட்டே இருக்காதடி, எடுத்து சீக்கிரம் வெயிடி, பசிக்குது. கீழெல்லாம் போடுற பாரு முந்திரி. ம், ஒரு முந்திரி போச்சு.
சரி ஓகே, இப்போ நம்ம சக்கரை பொங்கல் எடுத்து வச்சுட்டோமா? இருங்க, இதை எடுத்து தூரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம சாப்பிட ரெடி சக்கரை பொங்கல்.
ஈ, வாவ், பார்க்கும்போதே சூப்பரா யம்மியா இருக்கு. அதுல பாரு, முந்திரி நல்லா நெய்யில வறுத்து சூப்பரா இருக்கு. ம், யம், யம், யம். சக்கரை பொங்கல் எனக்கு, சக்கரை பொங்கல் வேணும். சூப்பர் ஜாலி. ஈ, நாமளும் கூட்டாஞ்சோறு செஞ்சிட்டோம். ஈ, வாவ். ம், யம், யம், யம். Super super.
அடுத்த வாரம் இன்னொரு கூட்டாஞ்சோரோட மீட் பண்ணலாம்.